ஐசலக்கா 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 செகப்பு சொக்கா செகப்பு சொக்கா செகப்பு சொக்கா.
ஏண்டா அயோக்கிய பசங்களா, கட்சி மறந்து இல்லாம கலாட்டா பண்றீங்க?
நியாயம் எந்த பக்கம் இருக்கோ நாங்கள் அந்த பக்கம் தான்.
அவங்களையே முறைக்கிறீங்க. நீங்க மோத வேண்டியால் நான் தான்.
நெஞ்ச நிமித்தி பேசுறியா? கோயில் திருவிழா முடிஞ்சதும் புதுசா நாட்டாமே ஆயிடுவோன்ற தைரியம் இல்லன்னா எங்க வீட்டு பொண்ணுகிட்ட விளையாடி பார்த்திருப்பியா?
நான் மரியாதையா ஒதுங்கித்தான் போனேன். ஆனா நீங்க என் உயிருக்கே உணவைக்கு வந்துட்டீங்க. உங்க அயோக்கிய தனத்தை ஊருக்கு முன்னால தட்டி கேட்காம விட மாட்டேன்.
நாட்டாமே ஆனா தன்னடா தட்டி கேட்க முடியும். அது வரைக்கும் நீ உயிரோட இருக்கிறியா பார். காப்பு கட்டி இறக்குந்தோம் உன் தலை கீழே இறங்கும். இது சவால்.
நான் சவால் விட மாட்டேன், ஆனா சாதிச்சு காட்டுவேன். காப்பு கட்டை இறக்கி நான் நாட்டாமை ஆவேன். உங்க வீட்டு பொண்ணு கழுத்துல தாலி கட்டியே தீருவேன். முடிஞ்ச தடுத்து பாருங்க.
என்னமா தாலிய பார்த்து சந்தோஷப்படுவேன்னு நினைச்சேன், இப்படி அதிர்ச்சியாகி நிக்கிற? உங்க அப்பா உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? தங்கமுத்துக்கும் உனக்கும் உள்ள உறவு முறிஞ்சு போச்சுமா. தங்கமுத்து இப்ப நம்ம குடும்பத்துக்கு பொது எதிரி. அதனால உங்க அப்பா உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டாரு. சந்தோஷம் தானே? சிரிக்க மாட்டியே, வெளியே காட்டிக்க மாட்டியே, கள்ளி பார்த்தா. தாலி நல்லாவே இருக்குல்ல?
லதா, லதா,
என்ன விடுங்கப்பா, என்ன விட்டுடுங்கப்பா.
லதா, என்ன காரியம் பண்ண தெரிஞ்ச? நான் என்னம்மா தப்பு பண்ண?
அந்த ராயப்பனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க உங்களுக்கு எப்படிப்பா மனசு வந்தது?
என்னம்மா பைத்தியக்காரத்தனமா பேசுற? அந்த பொறுக்கி ராஸ்கலுக்கு ஒன்ன கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேனா? யாரும்மா சொன்னது? நீ இந்த முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கை அமைச்சு தரதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க நினைச்சாலும் அது நடக்காதுப்பா. அவங்க அம்மா இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க.
அந்த அம்மா சத்தியம் வாங்கினதுக்கு என்ன காரணம் புரிஞ்சு போச்சுமா. ஏன்னா ஒரு காலத்துல அவங்க வீட்டுல ஒரு விசுவாசமான வேலைக்காரனா இருந்தவனா. லதா, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேம்மா. நீ கார் எடுத்துட்டு போய் ஊர் எல்லையில வெயிட் பண்ணு. நான் எப்படியாவது இவங்களை சமாளிச்சுட்டு அங்க வந்து சேர்ந்துறேன். நீ போம்மா.
என்னப்பா எங்க புறப்பட்ட?
திருவிழாவுக்கு போன லதாவை கூட்டிட்டு வரத்தான்.
போன பொண்ணு வேடிக்கை பார்த்துட்டு நிதானமா வரட்டும். பையன் ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு சொன்னான்.
என்ன விஷயம்?
அவன் கல்யாண விஷயமா தான்.
சந்தோஷமான விஷயம் நடத்திட வேண்டியதானே?
நான் சொல்லல, இந்த ஒரு வார்த்தைக்காகத்தான்டா காத்துக்கிட்டு இருந்தேன். நான் சொன்னா போதும், பொண்ணை கொடுத்துருவான்.
நீ என்ன சொல்ற?
புரியலையா மாமா? உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்லிட்டேன்.
What nonsense!
ஓஹோ, பெரிய சாமின்ற பேரை பிரபாகரன் மாத்திட்டா இங்கிலீஷ்ல தான் கோவம் வருமோ? ஏய், பெருசா இப்ப உங்ககிட்ட என்னடா கேட்ட?
அதானே மாமா உன் பொண்ணை கொடுன்னு கேட்டேன். இது தப்பா?
நீ இந்த அளவுக்கு வளர காரணமா இருந்த இந்த மாரியப்பனை சம்மந்தி ஆடைய நீ கொடுத்து வச்சிருக்கனடா.
என்னங்கடா மிரட்டுறீங்களா? என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்க இவனுக்கு என்ன யோக்கியதை இருக்கு?
இல்லதான், சுத்தமா இல்லதான். உன் பொண்ணு மேல ஆசைப்பட்டனே, ஒண்ணு பண்ணுவோமா? நீ இல்லன்னா தொல்லை இல்ல பாரு.
ஆரியப்பா,
நீ எல்லாம் ஒரு புள்ளையாடா. குத்துனா ஒரே குத்துல உயிர் போகணும். இப்ப என்னையும் சேர்த்து கொலகாரன்னு ஆக்கிட்டேடா. நண்பா, என்ன மன்னிச்சிரு.
அட அட அட, நட்புக்கு இலக்கணம்னா அது நீங்க தான்ப்பா.
லதா, லதா,
அட பாவி, என்ன தைரியம் இருந்தா இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சிருப்பேன். என் புருஷனை சாகடிச்சவன் நீதான்டா. என் பிள்ளைக்கு தெரிஞ்சா உன்னை கொன்னு பலி போட்டுருவான். என் பிள்ளைய கொலைகாரனாக்கிடாத. மரியாதையா இங்கிருந்து போயிடு, போயிடு.
இனிமே என்ன யாரும் கொல்ல வேணாம்மா. நான் ஏற்கனவே பொணமாத்தான் வந்திருக்கேன்.
சாக போற நேரத்துல உண்மையை சொல்லலாம்னு வந்தேன். உங்க புருஷனை நான் கொல்லல. அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா,
பெரியசாமி, மயக்க மருந்த சோடாவில கலந்து தாழம்பட்டியான கொடுத்துரு. நீ கொடுத்தாதான் அவன் குடிப்பான். இந்த போட்டியில அவன் தோத்துட்டா நான் தலைவன். அப்புறம் கோயில் நகையில பாதிய உனக்கு கொடுத்துறேன், வாங்கிட்டு இந்த ஊரை விட்டு ஓடி. இந்தா.
சரிங்க, இது மயக்க மருந்து தானே?
அதுல என்ன சந்தேகம்? போ.
சரி, நான் மயக்க மருந்து நினைச்சுதான் கலக்கி கொடுத்தேன். சத்தியமா அது விஷம்னு எனக்கு தெரியாது. இதுதாம்மா நடந்துச்சு. நான் யாருக்காக அந்த தப்ப பண்ணணும்? அவங்கள என்ன நயவஞ்சகமா குத்திட்டாங்க. அது மட்டும் இல்ல, என் பொண்ணையும் கடத்திக்கிட்டு போயிட்டாங்க.